வணக்கம். முன்னாள் முதலமைச்சர், ஆந்திராவோட முன்னாள் முதலமைச்சர் ஜெகன் மோகன் ரெட்டி சும்மா முதலமைச்சராக இருக்கும்போது வாழ்ந்திருக்காப்புல மனுஷன், அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்காப்புலையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கடற்கரை ருசிகொண்டா பகுதியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாயில் மிகப்பெரிய ஒரு சொகுசு மாளிகை கட்டியிருக்கிறார். இதுதான் வந்து இப்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டோன்னே இந்த விஷயம்தான் ருசிகொண்டா கடற்கரை பகுதியில் கட்டின இந்த ஐநூறு கோடி ரூபா பங்களா இருக்குல்ல, இதுதான் இப்போது மக்கள் மத்தியில், ஆந்திரா மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆட்சி மாற்றம் நடந்துருச்சு, தெலுங்கு தேசம் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெற்று ஆட்சியில் உட்காந்துட்டாங்க. சந்திரபாபு நாயுடு உட்கார்ந்த பிறகு பார்த்திங்கன்னா மொதல் வந்து இந்த ஐநூறு கோடி ரூபா பங்களாவை பற்றி தான் விசாரிக்கவே ஆரம்பித்தார். இது எதுலேருந்து கட்டியிருக்காங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பாருங்கள், ஆந்திராவில் மிகப்பெரிய ஒரு நிதி நெருக்கடி இருக்குது, பொருளாதார சிக்கல் இருக்குது, சிறப்பு அந்தஸ்து வேணும்னு போராடிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆந்திராவில் ஐநூறு கோடி ரூபாய்க்கு அவருக்கு ஒரு பங்களாவா அப்படிங்கிற கேள்வி இப்போ மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இப்போ சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இந்த விஷயத்தை வந்து நோண்டி நொங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது எங்கேருந்து இதுக்கு நிதி வந்துச்சு அப்படின்னா, மாநில சுற்றுலாத்துறை நிதியிலேருந்து தான் இந்த மாளிகை கட்டியிருக்கிறாங்க. இது வந்து எதுக்காக கட்டியிருக்காங்க? முதல்வரோட முதலமைச்சரோட இல்லமாக இருக்கும். ரெண்டாவது தடவை நம்ம தான் கண்டிப்பாக ஜெயிப்போம், ஜெயித்த பிறகு நம்மளுடைய அலுவலகமே இந்த பங்களாவிலேருந்து செயல்படட்டும் அப்படிங்கிறதுக்காக கொடுமையான நிதி நெருக்கடியில் ஆந்திரா இருக்கும்போது கூட அதை பற்றி கவலைப்படாமல் ஜெகன்மோகன் ரெட்டி கட்டியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு பிரச்சனையை உருவாக்குதுன்னா, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கும் அப்படிங்கிற அளவுக்கு உருவாகிட்டு இருக்கு. காரணம் வந்து இந்த மாளிகையெல்லாம் கட்டி முடிச்சு சும்மா அப்படியே வெளிநாட்டில் இருந்தாலும் பார்த்திங்கன்னா எல்லாமே பல பல பலன்னு மின்ற மாதிரி கொண்டாந்து எல்லா விஷயங்களும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆடம்பரம், அலங்காரம் எல்லாமே வந்து அதில் அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நாள் கூட ஜெகன்மோகன் ரெட்டியை அங்கே போய் வசிக்கவே இல்லை. காரணம் வந்து திரும்ப நம்ம ஜெயிச்சிருவோம், ஜெயித்த பிறகு நம்ம வந்து அந்த விழாவோட ஒரு பந்தாவாக போய் அந்த மாளிகையில் தங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் அவர் இருந்தார். இப்போ இந்த ருசிகொண்டா விவகாரம் வந்து பயங்கரமாக பூதாகரமாக எடுத்துருச்சு. சரி, இவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, இது ஐநூறு கோடி ரூபா மாளிகை வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு தேவையா, மக்கள் வரி பணத்தில் இப்படி பண்ணி ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியெல்லாம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, கேள்வி ஆரம்பித்தா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸில் சேர்ந்த முன்னால் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அமர்நாத் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அவருடைய தனிப்பட்ட பங்களாவே கிடையாதுங்க, அரசு பயன்பாட்டுக்காக கட்டப்பட்ட ஒரு மாளிகை. இந்த மாளிகைக்கு வந்து ஜனாதிபதி ஆந்திராவுக்கு வராங்க, இல்லை பிரதமர் விசாகப்பட்டினம் வரும்போதெல்லாம் இந்த மாளிகையில் வந்து தங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே வந்து சந்திரபாபு நாயுடு வந்து இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்காக இல்லை, ஆந்திர மாநில அரசு கட்டின ஒரு விஷயம்தான். இது விவிஐபிக்காக கட்டப்பட்ட ஒரு மாளிகை. இந்த மாளிகையில் வந்து ஆந்திராவுக்கு நம்மளை தேடி வர பெரிய அதிக பெரிய தலைவர்களை வந்து இங்கே வந்து தங்க வைக்கிறதுக்காக அரசு சார்பாக கட்டப்பட்ட ஒரு மாளிகை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். என்னடா இது, எப்போதாவது வர ஜனாதிபதியெலாம் என்ன அடிக்கடி ஆந்திராவுக்கு வந்துட்டு போகிறாங்களா, இல்லை பிரதமர் அடிக்கடி ஆந்திராவுக்கு வந்துட்டு போகிறாரா? அப்படி வர்றவருக்கு இவ்வளோ பெரிய மாளிகை தேவையா அப்படிங்கிற கொஸ்டின்லாம் எல்லாத்துக்குமே வரும். எவ்வளோ பொய்யை வந்து அப்படி கே கரெக்டாக ஒரு மேட்ச் பண்ணி பொறுத்துறாங்க பாரு அப்படிங்கிற மாதிரி சந்திரபாபு நாயுடு தரப்புலாம் வந்து இதை சம்மந்தமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நடிகை ரோஜா வந்து அமைச்சராக இருக்கும்போது அவங்க வந்து செய்தியாளர்களை சந்திச்சும் போது ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாங்க. அந்த விஷயமும் சமூக வலைத்தளங்களில் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அதில் என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, முதல்வர் ஜெகன்மோகன் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அப்போ முதலமைச்சராக இருந்தார், ஒரு அலுவலகம் அமைக்கிறதுக்கு தகுந்த ஏறு இடத்த வந்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க, கமிட்டி வந்து தேர்வு பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அந்த இது வந்து விசாகப்பட்டினம் கடற்கரை பகுதியை ஒட்டின ரிஷிகொண்டா பகுதி தான் வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு சொகுசு மாளிகை கட்டப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து முன்னாள் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அமர்நாத் சொன்ன ஒரு விஷயம், இது முதல்வருக்கான இல்லம் கிடையாதுங்க, இது வந்து விவிஐபிகள் வந்து தங்கக்கூடிய இடமாக இது இது பயன்படுத்துறதுக்கு தான் இது கட்டப்பட்டது அப்படின்னு சொன்ன இந்த சமயத்தில் ரோஜா பழைய அமைச்சராக இருக்கும்போது பேசின அந்த விஷயம் இருக்குல்ல, ரெண்டையுமே மேட்ச் பண்ணி இப்போ சந்திரபாபு நாயுடு தரப்பு எல்லாமே போட்டிருக்காங்க. ஏற்கனவே சந்திர ஜெகன்மோகன் ரெட்டி மேலே மக்கள் ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க. இதில் ருசிகொண்டா மாளிகை, இவ்வளோ பெரிய மாளிகை, இவ்வளோ ஆடம்பரத்தோடு கட்டப்பட்டிருக்க இந்த மாளிகை ஐநூறு கோடி ரூபாயில் ஏதாவது ஒரு நலத்திட்ட உதவிகளை பண்ணி மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சுருக்கலாமே, இவ்வளோ பெரிய மாளிகை கட்டி எதுக்காக கடற்கரை ஒட்டி கட்டி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற கேள்வியோட இப்போ இருக்குது. இந்த மாளிகை விவகாரம் இப்போது ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தை கொண்டாந்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.